அவர்லாம் பட்டாசு எல்லாம் போயிட்டாரு. இப்ப வேலுசாமி ரொம்ப வருஷம் ஆச்சு அவர் போய்.
அரசன்ல இருக்காரா இல்லையான்னு அவர் சொன்னா சரியா இருக்கும். அது இருக்கு, ரெண்டுமே இயக்குனர் தான் சொல்லணும். நான் அதுல வந்து நடிகர் தான்.
ஓ நண்டோடும் சேத்துக்குள்ள பாடுங்கூட்டம் பரணியாறு பாயும் பூமி காள மாட அவன்தான் சாமி.
என்ன ஜேர்னல் நம்ம படம் பண்ணாலும் அதில் ஒரு நேர்மையாக சமூகத்தை பின்னோக்கி இழுக்காம சமூகத்தை முன்னகர்த்தக்கூடிய ஒரு வேலையை பார்ப்பேன். அது எந்த சேனலில் படம் பண்ணாலும் என்னோட படங்கள் இப்படி தான் இருக்கும். எல்லா ஊர்லேயும் எப்படி மக்கள் கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் அரங்கு நிறைஞ்சி எல்லாருக்கும் அதே ஃபீல்டில் பெரும் சந்தோஷத்தோட நல்ல படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு திருப்தி இருக்குது. ஏன்னா ஒரு படைப்பாளன் வந்து மக்கள் முன்னாடி வந்து நிற்கிறது இருக்குல்ல, படம் பார்த்துட்டு இருக்கும்போது அதெல்லாம் பெரிய தைரியம் வேணும். ஏன்னா ரிவ்யூ பார்க்கும்போதே பயமாக இருக்கும். ஆனால் நம்ம போடுற படத்தை பார்த்துட்டு இன்டர்வல் வந்து நிற்கிறதுக்கெலாம் வந்து அது மக்கள் கொடுத்த நம்பிக்கை தான் நிற்போம். நீங்கள் அந்த மாதிரி பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கீங்க, தொடர்ந்து என் படங்களை கொண்டாடிட்டு இருக்கீங்க. திருப்பூர் மக்களுக்கும் உங்கள் எல்லா அனைவருக்கும் என்னோட டீம் சார்பாகவும் பைசன் ஒட்டுமொத்த டீம் சார்பாகவும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப உங்க எல்லாருக்கும் உங்களுடைய அன்பை பார்க்கும்போது ஒரு உங்களோட நெருங்கி பழகுறதுக்கு, உங்களோட பேசுவதற்கு, உங்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு அந்த சினிமா சில நேரங்களில் எங்களுக்கு பயன் தந்திருக்கு. அப்படி பயன் தந்ததற்காக நீங்கள் இவ்வளவு அன்பு செலுத்துவீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் உங்கள் பக்கம்தான் நாங்கள் என்றைக்கு நிற்போம். அது படைப்பாக இருந்தாலும் சரி, பொது வெளியாக இருந்தாலும் சரி. எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பரிசாக நாங்கள் இதை எடுத்துக்கிறோம். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. திருப்பூர் அப்படின்னாலே திரைத்துறையில் திருப்பூர் சுப்பிரமணியன்ற ஒரு பெயர் இல்லாமல் தமிழ் சினிமா இல்லை. அவருடைய திரையரங்கில் அவருடைய பையனோடு இன்றைக்கி உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
ஒரு படம் பெரிய ஹிட் ஆகுறது ரொம்ப சந்தோஷம் இருக்கிற ஒரு விஷயம். எஸ்பெஷலி திவாலி டைம்ல ஒரு படம் இவ்வளோ காம்படிஷனில் வரும்போது ஹிட் ஆகுறது ரொம்ப சந்தோஷம் இல்லையா? ஆனா ஒரு நல்ல படம் எடுத்து அது ஹிட் ஆகுறது அதுக்கு மேலே இருக்கிற சந்தோஷம். ஒரு thank you so much to the audience, நீங்க கொடுத்த அன்புக்கு. Thank you so much to Mari sir இந்த படத்துக்காக. அண்ட் என் அப்பா பேசுவார். அப்பா.
ரொம்ப சந்தோஷம் உங்களை திருப்பூர்ல வந்து பார்க்கறதுல. நீங்க இந்த மாதிரி நல்ல படங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். நன்றி, thank you.
தேசத்தில வாழுங்கூட்டம் வாழுங்கூட்டம் உழவாடுங்கூட்டம் ஓ நண்டோடும் சேர்த்துக்குள்ள பாடுங்கூட்டம் பரணி யாரு பாயும் பூமி காள மாட அவன்தான் சாமி ஓயர புட்டி மாற தட்டி கொலவ போடணும் எங்க பாட்டம் பூட்ட வட்ட பாட்ட கதையா பேசணும் இங்க பணியும் வலியும் வஞ்சம் சேர்க்க பகையா மாறினோம் ஓ பகையா மாறணும்.
அவர் ஹைதராபாத் போயிருக்காப்புல, சரிங்களா? அடுத்த அனுபவமா திரும்பவும் அதான் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஆ super super super. Pasupathi sir பேசுங்க சொல்லுங்க. நீங்க ஏதாவது பேச
என்ன பேசு?
முடிச்சிட்டீங்களா?
இல்ல, என்ன பேசணும்னு சொல்லுங்க, நம்ம பேசுவோம். ஆமா, அவர்லாம் பட்டாசு பல்லாம் போயிட்டாரு. இப்ப வேலுசாமி ரொம்ப வருஷம் ஆச்சு அவர் போய். வரும் வெகு விரைவில், வெகு விரைவில் வரும், வெகு விரைவில். கண்டிப்பா கண்டிப்பா உங்களை சார்பட்டா 2 தான் அடுத்த படமா இருக்கும். கண்டிப்பா உங்களை வந்து
பைசன் நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. இப்போ சொன்னல, காலமானன் தான் டைட்டில். நான் ஸ்கிரிப்ட் எழுதும்போது காலமானன் தான் எழுதியிருந்தேன். பட் அது நிறைய மொழிகளில் ரிலீஸ் ஆகுது, ஓடிடி, அதுக்கு பொதுவான டைட்டில் வேணும்னு சொல்றதுக்காக பைசன் வச்சோம், அவ்வளோதான். அதான் சொல்கிறேன்ல, எவ்வளோ விமர்சனம் வந்தாலும் மக்களோட ஆதரவு தான் முக்கியம். மக்கள் ஆதரவு இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நல்ல படம், நம்ம எவ்வளோ சண்டை போட்டு என் படத்தை நிரூபிக்க ட்ரை பண்ணாலும் மக்கள் தூக்கி வீசிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பட் மக்கள் நம்ம பின்னாடி நிற்கும் போது நம்ம துணிஞ்சு தொடர்ந்து நம்ம என்ன சொல்ல வரோமோ சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பைசனுக்கு வந்து மக்களோட ஆதரவு தான் முக்கியமான ஆதரவு. மக்களோட ஆதரவை நான் முன்னாடி நிப்பாட்டி நான் அந்த படத்தை எடுத்துகிட்டு போகணும்னு ஆசைப்பட்றேன். Thank you. தெரியல, எனக்கு தெரியல. எனக்கு சினிமாவோட போக்கில் நான் வந்து பிளான் பண்ணலாம் பண்ணல. எது என்னை ரொம்ப அழுத்துதோ, எது இதை படமாக்கணுமே அப்படின்னு எதை ஆசைப்படுறனோ அதுக்கு ஒரு கிராஃப்ட். அதாவது தனியாலாம் இல்லைன்னா எல்லா சினிமாவுமே மக்களோட வாழ்வியல் முறையை தான் பார்க்க மக்கள் பார்க்குறாங்க, அதை பார்த்து தான் வாழ்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ எந்த ஜேனர் அந்த ஜேனர்லாம் இல்லை, என்ன ஜேனரில் நம்ம படம் பண்ணாலும் அதில் ஒரு நேர்மையாக சமூகத்தை பின்னோக்கி இழுக்காமல் சமூகத்தை முன்னகர்த்தக்கூடிய ஒரு வேலையை பார்ப்பேன். அது எந்த சேனலில் படம் பண்ணாலும் என்னோடய படங்கள் இப்படி தான் இருக்கும்.
கருத்து உடன்பாடு இருந்ததுனால தான் அந்த படத்தில் இருக்கேன் நான். சாதிய மத மோதல்கள் நீங்கணும், மனுஷனை மனுஷன் நேசிக்கணும்.
கடவுள் இருக்கு இல்லை அப்படின்ற மாபெரும் விவாதத்தை தாண்டி அனைத்து மனிதர்களும் வந்து தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவங்க எல்லோரும் சமம்ன்ற கருத்தியலை நான் பின்பற்றுறவன் நான். அப்படி இருக்கும் பொழுது அந்த கருத்துக்கு யார் அந்த கருத்தை ஒட்டி திரைப்படங்கள் எடுக்கிறாங்களோ அவங்களோட பக்கம் நிற்கிறது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அதனால் நான் ஒத்து தான் போகிறேன். நீங்கள் கேட்பது போல சின்ன சின்ன விமர்சனங்கள் இந்த படங்களுக்கு வரலாம். கடவுளுக்கே விமர்சனம் இருக்கு, இருக்காரா இல்லையான்ற கேள்வி இருக்கு, இருந்தா நேரில் வர சொல்லுன்னு இருக்கு. அதுபோல இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கின கடவுளுக்கே விமர்சனம் இருக்கும்போது ஒரு திரைப்படத்துக்கு விமர்சனம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதனால் அதெல்லாம் வரும். அதை கடந்துட்டு இயக்குனர் சொன்னது மாதிரி விமர்சனம் அதிகமாக இருக்கா, வரவேற்பு அதிகமாக இருக்கான்னு தான் பார்க்கணும். இப்போ இங்கே இந்த திரையரங்கில் படம் பார்த்துக்கிட்டு இருக்க கிட்டத்தட்ட ஒரு 500 ஆடியன்ஸ் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்களா? இல்லை இல்லையா? அப்போது இந்த திரைப்படத்தில் வர்ற கருத்தில் அவங்க ஒன்றிணைறதுனால தானே இந்த அவங்க தன்னை மறந்து கைதட்டுறாங்க. அப்போ அவருடைய நோக்கம் நிறைவேறி இருக்கு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். bison திரைப்படத்தினால அது வெடிக்கலை, குறைஞ்சிருக்குன்னு நான் நம்புறேன். நான் கண்டிப்பாக இயக்குனர்கிட்ட சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் கேட்குறாங்க. நான் நாளைக்கு சொல்கிறேன் அவர்கிட்ட, அரசன்ல இருக்காரா இல்லையான்னு. அவர் சொன்னால் சரியாக இருக்கும். அது இருக்கு. ரெண்டுமே இயக்குனர் தான் சொல்லணும். நான் அதில் வந்து நடிகர் தான். என் படத்தை கேட்டால் தான் நான் சொல்ல முடியும். நான் இயக்குனர்கிட்ட சொல்கிறேன். ரொம்ப நன்றி.
என்னது
தேர்தல் பாருங்க, அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் தான் சொல்லிட்டாரு எலெக்ஷனுக்கு.
எங்க அரசியல்? நான் பிறந்ததுலேருந்து அரசியலில் தான் இருக்கேன். சீரியஸாக யாருமே இல்லை, ஓகேங்களா?
இல்ல, அரசியல் எல்லாமே யாருமே இல்லை, எல்லாருமே அரசியல் தான் இருக்கோம். என்னவே
ஆனால் எனக்கு முக்கியமாக எனக்கு வந்து சினிமா ரொம்ப பிடிச்சிருக்கு. சினிமாக்குள்ள அரசியல் பேசுறது, சினிமாக்குள்ள மக்கள் ஏன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மக்களை சந்திக்கிறோம், பேசுகிறோம், படம் பார்க்குறாங்க, குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் படம் பார்க்குறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம கருத்தை பேசுகிறதும் நம்மளோட சமூகத்துக்கான விஷயத்தை பரப்புறதுமே சினிமாவோட மிகப்பெரிய பங்காக இருக்குது. எனக்கு அது பயங்கரமாக பிடிச்சிருக்கு. எனக்கு நான் சினிமா ரொம்ப லவ் பண்ணுறேன், சினிமா ரொம்ப நேசிக்கிறேன், இன்னும் நல்ல படங்கள் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். தெரியல, எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு இப்போ பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அதான் பதிவு பண்ண ரொம்ப பதப்பதைக்கிற சம்பவம், அது நிகழ்ந்திருக்கக்கூடாது. அப்படி நிகழ்ந்ததுக்காக நம்ம வருத்தப்படுறோம். அப்படி இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நிகழவே கூடாது. நானும் சொல்றேன், அது நிகழ்ந்திருக்கக்கூடாது, இனிமேல் நிகழவே கூடாது.
ஓகே.
என்ன விமர்சனம் எதிர்கொள்ளுது?
இவ்வளவு மக்கள் கொண்டாடுறாங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, அதுதான் நான் கேட்கறேன். ஏன்னா ரொம்ப நேரமா அதே கேள்வி திருப்பி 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 வேற வேற ஆங்கிள் கேட்கறீங்க. அவரும் பதில் 10 தடவை சொல்லிட்டாரு.
எல்லா ஊர்லயுமே பின்னாடி மக்கள் பயங்கரமா நிக்கிறாங்க.
இல்லைன்னா இவ்வளவு பேர் கொண்டாட மாட்டாங்க. இதை நீங்க வந்து அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே பார்க்காதீங்க, விட்டுருங்க. கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. படத்தை எல்லாரும் கொண்டாடுறாங்க, இதுல விமர்சனமே கிடையாது, அவ்வளவுதான். இதோட முடிச்சிருவோம் அதை நம்ம. ஏன்னா திருப்பி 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 அதே ஒரு இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர் போனால் இதே கேள்வி தான் வரும். அது வேண்டாம். ஏன்னா இவ்வளோ பேர் கொண்டாடும் போது நம்ம ஒரு 10 பேர் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு ஏதோ ஒன்று சொல்றத அதை நம்ம திருப்பி திருப்பி போகும்போது இன்னும் அபர்ஷன் ஆகுது. அது வேண்டாம், மறந்துருங்கன்ற அவங்கள மறந்துடுவோம், நம்ம தானா வருவாங்க திரும்பி, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
படம் பார்த்து சொல்லுவேன், படம் பார்த்து சொல்லுவேன். நல்ல கேள்வி.
இல்லை, அவர் வந்து விக்ரம், இவர் துருவ் விக்ரம், அவ்வளோதான். ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி குவாலிட்டி இருக்கு, இவருக்குன்னு தனி, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லையா? அவர் அப்பா பையனா இருந்தா கூட தனி மனிதர்கள் தானே, தனி உணர்வு இருக்கு. இல்லை, ரொம்ப நல்லா இருக்கு. அவரு இன்னும் ஒரு இப்போதான் ஆரம்பிக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் காலம் இருக்கு. கண்டிப்பா பெரிய நடிகர் அவர்.